தேவாரம் திரு அதிகை வீரட்டானம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். கூற்றாயினவாறு விலக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே, வீரட்டானத்துறை அம்மானே. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாது ஒரு போதும் இருந்தறியேன். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர். அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே, வீரட்டானத்துறை அம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர் படுவெண்தலையீர் பலி கொண்டுழல்வீர். துணிந்தே உமக்கு ஆள் செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளீர். பிணிந்தார் பொடி கொண்டுமை பூசவல்லீர் பெற்றம் மேற்றுகந்தி சுற்றும் வெண்தலை கொண்டு அணிந்தீர் அடிகேல் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே, வீரட்டானத்துறை அம்மானே. முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காலும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளி. தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தங்கடனாவதுதான். அன்ன நடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே. காத்தாள்பவர் காவல் இகழ்ந்தமையார் கரை நின்றவர் கண்டு கொள் என்று சொல்லி நீ தாய கயம் புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழித்துறை ஒன்றறியேன். வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு தொடக்கி முடக்கியிட ஆர்த்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே. சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன். சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உளந்தா தலையீர் பலி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சோலை தவித்தருளாய். அளந்தேன் அடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே. உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இயலாமையினால் வயந்தேயும கார் செய்து வாழல் நூற்றால் வலிக்கின்றது சூளை தவிர்த்தருளி. பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்தீட்டிட நான் அயந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே. வலிந்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்ச மனம் ஒன்றும் இயலாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாரும் இல்லை சலித்தால் ஒருவர் துணை யாரும் இல்லை. சங்க வெண்குழை காதுடை எம்பெருமான் சங்க வெண் காதுடை எம்பெருமான் கலித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கெட்டு கவர்ந்து தின்ன அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே. பொன் போல மிளிர்வதோர் மேனியினீர் புரி புன்சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பிணி என்றிவற்றை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர் என் போலிகளும் இனி தெளியார் அடியார் படுவது இதுவேயாகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே வீரட்டான துறை அம்மானே. போர்த்தாயங்கோரானையின் ஈருரி தோள் புறங்காடரங்கா நடமாடவல்லாய் போர்த்தாயங்கோரானையின் ஈருரி தோள் புறங்காடரங்கா நடமாடவல்லாய் ஆத்தானர கந்தனை மால்வரை கீழ் அடுத்திட்டருள் செய்வது அது கருதாய். ஆர்த்தான் அரக்கந்தனை மால்வரை கீழ் அடர்ந்திட்டருள் செய்த அது கருதாய். பேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் வேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விலக்கியிடாய் என் வேதனையான விலக்கியிடாய். ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே, வீரட்டானத்துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம்.